மரியாதைக்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராமர் கோவிலின் பிரம்மாண்ட திறப்பு விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி நமது பழம்பெரும் காப்பியமான ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ராமபிரானின் மகத்துவத்தை கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பாகும். அவர் ஒரு இறைத்தன்மை கொண்ட அரசர் மட்டுமல்ல, அவர் ஒரு அர்ப்பணிப்பு மிக்க மகன், அன்புள்ள கணவன், பாசமுள்ள சகோதரன், உண்மையுள்ள நண்பன், ஒரு அக்கறை உள்ள தகப்பன் மற்றும் கொடுமைக்கும் அநீதிக்கும் ஒரு வலிமை மிக்க எதிரி. எல்லாவற்றிற்கும் மேலாக தேசத்தை கட்டமைக்கும் கடமைக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். அதனால்தான் நாம் இன்றும் ராமராஜ்ய நம்பிக்கையை நினைவில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் இருக்கிறோம். அன்னை சீதா அவருக்கு துணையாக நின்று அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் வலிமைக்கும் சான்றாக திகழ்கிறார். இந்திய பெண்கள் அனைவரிலும் அவர் மிகச் சிறந்தவர். அன்னை சீதாவே முதன்மையானவர். அவரது சகோதரர் இளவரசர் லட்சுமணன் சகோதர கடமை மற்றும் அன்பின் மொத்த உருவமாக திகழ்கிறார். மற்றும் ஸ்ரீஹனுமன், அந்த பெயரே அவரை ஒரு காவியமாக்குகிறது. ஹனுமான் என்றால் எந்த ஒரு மானமும் பார்க்காமல் சேவை செய்யும் ஒருவர் என்று பொருள். ஹனு என்றால் இல்லாமல் என்று பொருள். மான் என்றால் அவமானம் சிறிதும் பாராமல் பக்தியுடனும் ஆற்றலுடனும் சேவை செய்பவர். இவர்கள் அனைவரும் இணைந்து நமக்கு எவ்வாறு நிதானத்துடனும் துணிவுடனும் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கிறார்கள். இந்த அசாதாரண ஆளுமைகளில் பொதிந்துள்ள உன்னத குணங்களிலிருந்து முழு உலகமும் உத்வேகம் பெற முடியும். நாம் அந்த குணாதிசயங்களை உள்ளீர்த்து கொள்ளவில்லை எனில் இந்த கொண்டாட்டங்களில்தான் என்ன பயன்? கொண்டாட்டம் என்றால் எவரை நாம் இங்கே குறிப்பாக நம் இதயங்களில் கொண்டாடுகிறோமோ அவருடைய சிறப்பியல்புகளும் நமக்குள் ஒத்ததிர வேண்டும். இல்லையெனில் இது மிகவும் செயற்கையாக சடங்காக ஆகிவிடும். நம் இதயங்களால் நமது தனி மனித மற்றும் உலகளாவிய உணர்வுறு நிலையின் பரிணாம வளர்ச்சியில் விஸ்வ சாந்தி எனும் நாம் அனைவரும் வளர்க்க விரும்பும் மற்றும் வளர்க்க ஆர்வம் கொண்டிருக்கும் அந்த ஒன்றில் வழி நடத்திச் செல்ல முடியும். தியானமானது பரிணாம வளர்ச்சிக்கான வாய்ப்பினை அளிக்கிறது. உள்முகமாகச் சென்று உங்கள் இதயத்திற்குள் ஸ்ரீராமரை தேடுங்கள். ஸ்ரீராம் சந்திர மிஷன் இந்த தன்மை மாற்றத்திற்கான பயணத்தை ஹார்ட்ஃபுல்னெஸ் தியானத்தின் மூலமாக அனைவருக்கும் துவங்கி வைக்கிறது. ஹார்ட்ஃபுல்னெஸ் என்பது இரக்கம் மற்றும் அன்பின் வழிகாட்டுதலுடன் பிராணாகுதி அல்லது யோக முறை டிரான்ஸ்மிஷனின் உதவியுடன் செல்லும் ஒரு உள்முக பயணமாகும். இந்த பிராணாகுதி என்பது ஆற்றல் மிக்கது.
பிராண பிரதிஷ்டை போல் அல்லாமல் நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் அதை பெற முடியும். ஸ்ரீராம் சந்திர மிஷன் சார்பாக நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அனைவரும் நமது பழம்பெரும் காப்பியங்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஸ்ரீராமர் மற்றும் பிற பேராளுமைகளின் நற்பண்புகளை சுயபரிசோதனை செய்து தியானம் செய்து உள்ளீர்த்து கொள்ள இதயபூர்வமாக பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஓம்.